மதுரை அலங்காநல்லூர் அருகே தடையை மீறி ஜல்லிக்கட்டு நடைபெற்றது மதுரை அலங்காநல்லூர் அருகே மூடுவார்பட்டியில் தடையை மீறுவதன் அடையாளமாக வடமஞ்சு விரட்டு என்னும் ஜல்லிக்கட்டு நடத்தப்பட்டது கிராம பொட்டல் வெளியில் நடத்தப்பட்ட இந்த நிகழ்வில் மூன்று காலைகள் அவிழ்த்துவிட்டு வடமஞ்சு விரட்டு நடத்தப்பட்டது சுமார் ஒரு மணி நேரம் நடைபெற்ற இந்த விளையாட்டில் மாடுபிடி இளைஞர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர் யாருமே யாருமே எங்களுக்கு வந்து ஒரு உதவி செய்யலை அதனால நாங்களே வந்து நீ யாரையும் நம்பக்கூடாது அப்படின்றதுக்காக இன்னைக்கு எங்கள் ஊரில் மாட்டை ஊற்றுட்டோம் இனி மாடு அவுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா இனி ஜலிக்க நடக்க தட தடை கொடுத்தாங்கன்னு சொன்னால் இனிமேலும் இந்த எங் எங்கள் ஊரில் எங்கள் ஊரில் மட்டும் இல்லை எல்லா ஊர்லேயும் இனி மாடை ஊப்பாங்க அதுக்கு நாங்கள் நாங்களும் முன்வ முன்மணிடுறோம் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வந்து ரெண்டு வருஷம் வந்து பொறுத்து பொறுத்து பார்த்தா எங்களுக்கு வந்து மத்திய அரசு நம்புனா மாநில அரசு நம்பினா இதுக்கு ஒரு முடிவு எங்களுக்கு கிடைக்கும் உண்டு ஆனால் இதுவரைக்கும் எங்களுக்கு வந்து கிடைக்கல அதனால வந்து இந்த ஜல்லிக்கட்டு நடத்தியே ஆன்கிறக்காண்டி எங்கள் ஊர் கிராம மக்கள் வந்து எல்லாம் இது பண்ணி இன்றைக்கி வந்து நாங்கள் மாடு அவுழ்த்து விட்ருக்கோம் ஒட்டுமொத்த தமிழகத்துலையும் இப்போ ஜல்லிக்கட்டு நடக்கலை எங்கள் ஊரில் நாங்கள் மாடு அவுத்துருக்கோம் இதை வச்சு நாங்கள் வந்து ஒரு மகிழ்ச்சி அடைஞ்சிக்கிறோம் நாங்களும் மாடு வளர்க்குறோம் ஜல்லிக்கட்டு மா நாங்களும் மாடு அவுத்துருக்கோம் இதில் வந்து எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி இது வந்து அரசு வந்து எங்களுக்கு ஒத்துழைச்சா போதும் இன்னும் ப தமிழகத்தில் பூரா மாடை ஊக்குறதுக்கு எங்களுக்கு தமிழக அரசு ஒத்துழைச்சா